அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல்வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, வாய்ப்பு வருமென்று வீராப்பாய் இருக்காதே. உனக்கேற்ற வாய்ப்பு உனை தேடி வருமென்று உனக்கேற்ற வாய்ப்பு உனை தேடி வருமென்று ஒருபோதும் எண்ணாதே, உன் வாழ்க்கை வீணாகும். வாய்ப்பு வருமென்று வீராப்பாய் நீ இருந்து வாய்ப்பு வருமென்று வீராப்பாய் நீ இருந்து வாழ்நாளை கழிக்காதே, வீழ்ச்சியை உண்டாக்கும். வாய்ப்பை உண்டாக்கு வாழ்நாளை கழிப்பதற்கு வாய்ப்பை உண்டாக்கு வாழ்நாளை கழிப்பதற்கு உந்தன் வலிமையை உலகிற்கு காட்டுதற்கு உந்தன் வலிமையை உலகிற்கு காட்டுதற்கு ஓடி நீ தேடு உலகெங்கும் கிடைக்கிறது. உந்தன் வலிமையை உலகிற்கு காட்டுதற்கு ஓடி நீ தேடு உலகெங்கும் கிடைக்கிறது. வாய்ப்பு வரும் வரையில் கிடைத்ததை நீ வாய்ப்பாக்கு. வாய்ப்பு வரும்போது வரவேற்று ஏற்றுக்கொள். வாய்ப்பு வரும்போது வரவேற்று ஏற்றுக்கொள். வந்த வாய்ப்பினையே உனக்கேற்ப மாற்றிக்கொள். உந்தன் அறிவு கொண்டு சிந்தித்து முடிவெடுத்து உந்தன் அறிவு கொண்டு சிந்தித்து முடிவெடுத்து முந்தி நீ முயன்று முழுமையாக வெற்றி கொள்ளு. உனக்கேற்ற வாய்ப்பு உனை தேடி வருமென்று ஒருபோதும் எண்ணாதே, உன் வாழ்க்கை வீணாகும். வாய்ப்பு வருமென்று வீராப்பாய் நீ இருந்து வாழ்நாளை கழிக்காதே, வீழ்ச்சியையே உண்டாக்கும். வாய்ப்பை உண்டாக்கு வாழ்நாளை கழிப்பதற்கு உந்தன் வலிமையை உலகிற்கு காட்டுதற்கு ஓடி நீ தேடு உலகெங்கும் கிடைக்கிறது. வாய்ப்பு வரும் வரையில் கிடைத்ததை வாய்ப்பாக்கு. வாய்ப்பு வரும்போது வரவேற்று ஏற்றுக்கொள். வந்த வாய்ப்பினையே உனக்கேற்ப மாற்றிக்கொள். உந்தன் அறிவு கொண்டு சிந்தித்து முடிவெடுத்து முந்தி நீ முயன்று முழுமையாக வெற்றி கொள்ளு. வணக்கம்.